வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நேற்று தான் நான் ஒரு பதிவு இன்னைக்கு ஆக்சுவலாக நேற்று ரெடி பண்ணி இன்னைக்கு தான் நான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். ஆடி மாதம்னு சொல்லிட்டு ஒரு அதை பற்றின ஒரு குறிப்பு என்னென்னலாம் நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம Indru Oru Thagaval SUDHAMA YouTube சேனலில் போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு போட்ட இன்னைக்கு முதல் நாள்லேருந்து நல்ல வியூஸ் போயிட்டுருக்கு. என்னோட வந்து என்ன சொல்கிறது, என்னோட நன்றி நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அப்போ தான் நான் யோசித்தேன். ஏன்னா அதில் வந்து அந்த அபிராமி அந்தாதி பற்றி தான் நான் சொல்லியிருப்பேன். அது என்னென்னு தெரியல, இன்னைக்கு சாயங்காலம் தான் தோணுச்சு. சரி, இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணலாம், மக்களுக்காக என்ன பண்ணலாம்னு தோணுச்சுன்னா, அபிராமி அந்தாதி மொத்தம் 100 பாடல், காப்பு பாடல் இல்லாமல், அதை பற்றி நாம் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக டெய்லி ஒரு 3 பாடல் 4 பாடல் கொடுக்கலாம். உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ, ஒன்று காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இது பண்ணாலும் பண்ணுங்க, இல்லை சாயங்காலம் மாலை 6 மணிக்கு மேலே கூட நீங்கள் படிக்கலாம். ஸோ என்னன்னா, அபிராமி அந்தாதி ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இதெல்லாம் நம்மளா எழுதுனது இல்லை, புராதன வரலாற்று காலத்தில் நடந்த அதுக்குண்டான சம்பவங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ எனக்கு ஒரு ஈவினிங் 6 o'clock தான் தோணுச்சு, சரி நாளையிலேருந்து நாமளும் ஆரம்பிக்கலாம். நானும் இது வரைக்கும் அபிராமி அந்தாதி படித்ததில்லை. ஸோ நானும் இப்போ தான் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணியிருக்கேன் மெட்டீரியல்ஸ் எல்லாம். ஸோ மக்களுக்கு நம்ம சேனலில் கொடுக்கலாம். ஏன்னா ஆடி மாதம் அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு பதிவை நம்ம வந்து படித்த மாதிரியும் இருக்கும், அதுக்குண்டான பலனும் நமக்கு கிடைச்ச மாதிரியும் இருக்குங்கிறனால சரி அபிராமி அந்தாதி நம்ம பாராயணம் பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு. சாரி, நான் லேட்டாக கொடுக்குறேன், என்னை மன்னிச்சிருங்க. நாளைக்கு உங்களுக்கு எப்போ டைமே பண்ணுங்க. நாளையிலேருந்து நான் தொடர்ந்து 3லேருந்து 4 பாடல் நாளைக்கு மதியத்துக்குள்ளேயே கொடுத்துருவேன். மக்கள் எப்போ டைம் இருக்கோ பாருங்கள். இதை நம்ம எப்படி ஆரம்பிக்கிறோம்னு பார்த்தோம்னா, முதல்ல வரலாறு தெரிஞ்சாதான் இதோட மகிமை நமக்கு என்னன்னு தெரியும். அதனால ஃபர்ஸ்ட் நான் வரலாறு சொல்லிடுறேன். அதாவது இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறேன்னா, பாற்கடல் கடைஞ்சது எல்லாருக்குமே தெரியும். அதில் தான் மகாலட்சுமி வந்தாங்க, வலம்புரி சங்கு வந்தது, அமிர்தம் வந்தது, விஷம் வந்தது, இறைவன் வந்து ஆழகால விஷத்தா இருந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த அபிராமி அந்தாதி இந்த எதுக்கு இதை நான் கொண்டு வரேன்னா, இந்த அபிராமி அந்தாதி இருந்தது எல்லாருக்குமே தெரியும். அபிராம பட்டர், ஆக்சுவலாக அபிராமி பட்டர் அவரோட பேர் இல்லை, அவர் பேர் வந்து சுப்பிரமணிய பட்டர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரம்பரை பரம்பரையாகவே, அதாவது கோவில் சார்ந்த பணிகளை செய்கிறவங்க. இவங்க எல்லாமே வந்து அந்த மாதிரி வந்து தீட்சை பெற்றவங்க இவங்க பரம்பரை. அதில் வந்து சுப்பிரமணிய பட்டன்றவர் வந்து பிறந்த ஸ்தலம் தான் திருக்கடவூர். ஏன் இதை வந்து அந்த இது நம்ம பாற்கடல் கடைஞ்சதை ஆரம்பிச்சோன்னா, பாற்கடல்ல கடைஞ்ச அந்த அமிர்தத்தை, அமிர்தன்ற கடம், அதை வைத்த இடம் தான் கடவூர். அதாவது அமிர்தத்தை கடம் சொல்லுவாங்க. அந்த கடத்தை வச்ச ஊர் கடவூர். அதனால்தான் திருக்கடவூர் அந்த இடத்துக்கு வந்த பேரே அதனாலதான். ஏன்னா அந்த ஊர்ல தான் அபிராமி பட்டர் பிறந்தார். அதனாலதான் சரி முதல்ல வரலாறு சொன்னாதான் மக்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், அந்த பதிகத்தோட பெருமையும் மகிமையும் தெரியும். அதனாலதான் நான் இது ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச நான் படித்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன்ஸை, வேலிட் இன்ஃபர்மேஷன்ஸாக தான் நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், தவறு ஏதாவது இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
இவர் அபிராமி அந்தாதி என்னன்னா, அந்த அபிராம பட்டர், அதாவது சுப்பிரமணிய பட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரோட வேலை குடும்பத்துல ஒவ்வொருத்தரா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது இவருக்கு பஞ்சாங்கம் வாசிக்கிறது தான். இன்னைக்கு என்ன கிழமை, என்ன திதி, என்ன நாள், நட்சத்திரம், இதுதான் அவரோட வேலை. ஆனா அவருக்கு இயற்கையிலேருந்தே அம்பிகையை வந்து தொழறது, அம்பிகையை பாராயணம் பண்றது, அம்பிகையோட ஃபுல்லா அவங்களே உருகி உருகி வழிபாடு பண்றதுல அவர் வந்து என்ன சொல்ற, தன்னை ஈடுபடுத்திக்கிட்டார் அபிராமியை. ஸோ அபிராமி நம்ம அவர் பண்ணாலும் அவர் என்ன பண்றாருன்னா, அடிக்கடி திடீர் திடீர்னு நினைப்பாரு, திடீர் திடீர்னு சிரிப்பாரு, திடீர் திடீர்னு டான்ஸ் ஆடுவாரு, தாண்டவம்னு சொல்லுவாங்க இல்லையா, தாண்டவம் ஆடுவார். இதை ஜனங்கள்லாம் பார்த்துட்டு ஒரு பித்தர்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா இது அவருக்கு மட்டும்தான் தெரியும். இது அவருக்கும் அந்த அபிராமிக்கும் உள்ள கம்யூனிகேஷன்ஸ், அவங்களுக்கு உண்டான இது. இது சாதாரண மனிதர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அரும்பெரும் புருஷர்கள், சித்த மகா புருஷர்களுக்கு மட்டுமே இதெல்லாம் தெரியும். மற்றவங்களுக்கு தெரியறதுக்கு துளிகளும் வாய்ப்பில்லை. ஸோ இப்படிதான் நடந்தது. சரி, இப்போ இது ஏன் இது எப்படி இது அபிராமி அந்த தோன்றுன்னு பார்க்கணும்னா, தஞ்சையை ஆண்ட மன்னர் பார்த்தீங்கன்னா சரபோஜி மன்னர். சரபோஜி மன்னர் என்ன பண்றாருன்னா, பித்ருக்கு அவங்களோட முன்னோர்களுக்கு இது கொடுக்கணுன்றதுக்காக, அமாவாசை திதி கொடுக்கணுன்றதுக்காக ஆறும் சேர்ந்த இடமா இருந்தா, ஏன்னா அப்பெல்லாம் ஆறு சேர்ங்கிற இடத்துல தான் கொடுப்பாங்க இல்லையா, அப்படி கொடுக்கறதுக்காக அவர் வர வழி தான் பார்த்தீங்கன்னா பூம்புகாரை செலக்ட் பண்ணார். பூம்புகார் நம்ம தஞ்சை இந்த திருக்கடவூர்ல அது பக்கம் தானே. அப்படி வர வழியில தஞ்சாவூர் இது தாண்டி தான் வர்றார் திருக்கடவூர். அப்போ வந்து ஐயோ மன்னர் வராரு மன்னர் வராருன்னு எல்லா மக்கள் எல்லாமே வந்து அவருக்கு கூப்பிடு போடுறதும் கும்பிடு போடுறதுமா இருந்து, ஆனா இவரு அவர் பாடினா அந்த அம்பாளை நினைச்சுக்கிறாரு, அம்பாளை நினைச்சு பாடுறாரு, அம்பாளை நினைச்சு இது பண்ணிட்டு இருக்காரு. அவரோட நினைப்பெல்லாம் வேற. ஏன்னா அவர் பஞ்சாங்கம் திதி வாசிக்கிறது இல்லையா, ஸோ அதனால அதுலயே அவர் மூழ்கிடுறாரு ஃபுல்லா. அவரு மன்னரும் என்ன பண்றாரு, அவரோட பெருமை என்னன்னா, பரவாயில்ல எல்லாரும் எனக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவரு அவங்க வேலையை செஞ்சா போதும், இன்னைக்கு என்ன ஏது அப்படின்ற மாதிரி அவர் கேட்கும்போது அவர் சரி இன்னைக்கு இதை பஞ்சாங்கம் பாக்குறது யாருன்னா இவரை சொல்றாங்க, இவர் தான் பஞ்சாங்கம் பார்த்து சொல்லுவாரு. அவர்கிட்ட என்ன கேட்கிறாரு, அவருக்கு தெரியும் அமாவாசை இன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு தான் வர்றார் பூம்புகார்ல முடிச்சுட்டு, இன்னைக்கு என்ன திதி, இப்பொழுது என்ன திதி அப்படின்னு மட்டும் கேட்கிறாரு. அவரு டக்குன்னு என்ன சொல்றாரு, இன்னைக்கு பௌர்ணமின்னுடுறாரு. இதுதான் நடந்தது. ஆக்சுவலா நாம பேசுறது பார்த்தோம்னா என்ன, அவர் வந்து அம்பிகையோட நினைப்புல சொல்லிட்டாரு, அம்பிகையோட இதுல பண்ணிட்டாரு, அவர்களே நினைச்சு சொன்னாலும் மாத்தி சொல்லிட்டாரு, அதனால அம்பாள் வந்து பௌர்ணமி அமாவாசையை பௌர்ணமியை மாத்திரம், அதெல்லாம் உண்மை கிடையாது. ஆக்சுவலா என்னன்னா அம்பிகை தான், அதாவது அம்பாள் தான் எல்லாருக்குமே தலைவி. அதாவது எல்லா வான்மண்டலம், கிரகங்கள், நட்சத்திரங்கள் எல்லாருமே இப்ப நாம எப்படி கடவுளை தொழுறோமோ கடவுளைய அனைத்து நட்சத்திரங்களும் தொழும், அனைத்து தேவர்களும் தொழுவாங்க, சித்த மகாபுருஷர்கள், ரிஷிகள் எல்லாருமே வணங்குவாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு டைம் டேபிள் போட்டு வணங்குவாங்க. அந்த மாதிரி 27 நட்சத்திரமும் அம்பிகை கிட்ட வணங்கிட்டு அப்ப பௌர்ணமி திதி அப்போ போய் வேண்டுறாங்க. அம்பா தாயே, அமாவாசை காலம் முடிய போகுது, இப்ப நான் பௌர்ணமி என்னோட வேலையை தொடங்கணும், எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் முழுமையாக தேவை அப்படின்னு சொல்லி அந்த பௌர்ணமி திதி அம்பாள்கிட்ட வந்து உத்தரவு கேட்குது. இது எல்லாமே அவர் மனக்கண்ணில் பாக்குறார். அப்படி அவர் பார்த்துட்டு இருக்கும்போது மகாராஜா வந்து கேட்கிறார், இன்னைக்கு என்ன திதினோன்னா பௌர்ணமி தானே போய் கேட்கிறாங்க, இன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் அமாவாசை முடிஞ்சா பௌர்ணமி காலம் தான், பௌர்ணமி முடிஞ்சா அடுத்த 15 நாள் அமாவாசை காலம், இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இதை சொல்றா. அப்பனா அவர் ராஜா ஒரே ஒரு மட்டும் கேட்கிறார், இன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்றீங்களே, இன்னைக்கு நிலவு வருமா? ஏன்னா அவர் பித்திருக்கடன் கொடுத்ததுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துட்டார். இப்ப போய் எப்படி நிலவு வரும் அப்படின்னு நினைச்சு நிலவு வரணும் வரும்ன்றார். அப்படி வரலன்னா உங்களுக்கு தண்டனை உண்டுன்னு சொல்லிட்டு இவர் தஞ்சையை நோக்கி போயிடுறாரு. மக்கள் எல்லாம் வந்து எல்லாரும் ஐயோ இவர் வேற சொல்லிட்டாரு, நமக்கு ராஜா என்ன தண்டனை கொடுப்பாரோன்னு சொல்லிட்டு பேசுறாரு. உடனே அபிராமி பட்டர் வந்து, அதான் சுப்பிரமணிய பட்டர் வந்து அம்பாள்கிட்ட போய் நிக்கிறார். தாயே, எல்லாரும் உன்னை வணங்கி அந்த நேரத்துலதான் ராஜா கேட்டாரு இன்னைக்கு என்ன திதினாரு, நானும் வந்து பௌர்ணமின்னு சொல்லிட்டேன், இதுல ஏன் தவறு எதுவும் கிடையாது, இதை எப்படி நடத்தி கொடுக்கணுன்றது உங்ககிட்டயே விட்டுறேன், நீயே அதை வந்து முடிச்சு கொடுன்னு சொல்லி சொல்றாரு. அப்படி அவரு இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வர்றதுக்காக, பிரச்சனை இல்லை, அவரை அம்பால நினைச்சு துதிச்சு பாடுறாரு. அப்படி பாடுறதுதான் இந்த அபிராமி அந்தாதி. அப்ப இவர் பாட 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 ஒவ்வொரு பாடலா பாட பாட அம்பாள் வந்து உச்சி குளிர்ந்து நமக்கு இதுதான் வந்து அதோட பேக்ரவுண்ட், அபிராமி அந்தாதி வந்ததோட பேக்ரவுண்டு. இவர் வந்து காப்பு பாடல்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு. காப்பு பாடல்ல ஆரம்பிச்சு அப்படியே ஒவ்வொரு பாடலா, ஒவ்வொரு பாடலுக்கும் விளக்கமும் இருக்கு, அதுக்கு உண்டான பலனும் இருக்கு. நான் பலனும் பாடலும் மட்டும் சொல்றேன். ஏன்னா இப்ப நான் லேட்டா ஆரம்பிக்கிறதுனால முதல் 2 காப்பு பாடல் 2 பாடலை மட்டும் கொடுக்குறேன். மற்றபடி நாளையிலேருந்து 3 3 பாடல் தொடர்ந்து வரும். இதோட சேர்த்து 3 பாடல் தான். அதனால இந்த 3 பாடல் மட்டும் கொடுக்குறேன் இன்னைக்கு நைட்டு. காலையிலேருந்து உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ படிங்க. சாரி, ஆனால் ஆடி மாசத்துல நம்ம அபிராமி அந்தாதி படிச்சோம்னா அதை விட நமக்கு பேர் எதுவுமே இல்லைங்க. நீங்க என்ன நினைச்சு படிக்கிறீங்களோ அது உங்களுக்கு காரியம் சித்தி கை கூடும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அமாவாசையே ஆத்தா வந்து பௌர்ணமியை மாத்துறாங்கன்னா நம்ம கஷ்டத்தை மாத்தாமையா போயிடுவா? கண்டிப்பா மாத்துவா. எந்த பிரச்சனையும் இல்லாம நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். ஆண்டவன்ட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு நாம இதை ஆரம்பிப்போம். இது எல்லாரும் என் கூட சேர்ந்து எல்லாரும் நம்ம நேயர்கள் அனைவரும் பாராயணம் பண்ணணும்னு நான் கேட்கிறேன். நானும் பாராயணம் பண்றேன்.
நீங்களும் பண்ணுங்க. நாளையிலேருந்து இதை ஆரம்பிப்போம். சரி, இப்போ நம்ம அந்த ஹிஸ்ட்ரிக்கு வருவோம். அப்போ அவர் என்ன பண்றாரு, ஒவ்வொரு பாடலாக விநாயகர் காப்பு பாடலாக நம்ம ஒவ்வொரு பாடலாக மொத்தம் 100 பாடல் இல்லையா, ஒவ்வொரு பாடலாக பாட பாட அம்பாளுக்கு வந்து அப்படியே வந்து உச்சி குளிர்ந்தது. அப்போ உச்சி குளிரும் போது அவங்க அந்த காது தண்டத்துலேருந்து அந்த கம்பல், இப்போ தோடுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த தோடை எடுத்து விண்வெளியில போடுவாங்க. அது வந்து மின்னி பௌர்ணமியா அது வந்து ஒளிர் விட்டதுன்னு சொல்லுவாங்க. உடனே ராஜா தஞ்சையிலேருந்து பாக்குறாரு, இன்னைக்கு அமாவாசை தானே, இது எப்படி சாத்தியமாச்சுன்னு சொல்லிட்டு அவருக்குமே ஒரு ஆச்சரியம், என்ன நடந்ததுன்னே ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு அப்படியே சரின்ட்டு. இதுக்கு வந்து ஆக்சுவலா அஷ்டமா சித்திகளை அடக்குனவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு இது இருக்குது, பஞ்சதசி மந்திரம் சொல்லிட்டு. அந்த பஞ்சதசி மந்திரம் பவர் என்னன்னா, நாம என்ன நினைச்சு நாம அதை வந்து சொல்றோமோ அதை அப்படியே வெளியில வந்து வெளியில் திறனா வந்து அதை நமக்கு வந்து காமிக்கிறதுக்கு அதுக்கு முழு பவரும் இருக்கு. இது வந்து நம்ம அஷ்டமா சித்தி படிச்சவங்களுக்கும் அந்த பஞ்சதசி மந்திரம் படிச்சவங்களுக்கும் தெரியும். நான் இது இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணேன், ஏன்னா இது அதோட லிங்க் ஆனது, அதனால இது சொல்லியே ஆகணும். இது சொல்லாம நம்ம சொன்னோம்னா எப்படி அமாவாசையில வந்து பௌர்ணமி வந்ததுன்னா, அவர் மனக்கண்ணில் என்ன நினைச்சாரோ அவர் அஷ்டமா சித்தி அடக்கி அந்த பஞ்சதசி மந்திரத்தெல்லாம் பண்ணதுனால அவரை வந்து அம்பால மனமுருகி வேண்டதுனால அவர் என்ன மனக்கண்ணில் அந்த காட்சியை கண்டாரோ அது அப்படியே வெளியில வந்து நடந்தது. இதுதான் வந்து அதோட தாத்பரியம். அன்னைக்கு எப்படி வந்து அமாவாசையில எப்படி நடந்ததுன்னா, இதே தான் வந்து மகாராஜாக்கும் அறிஞர்கள் கேட்டப்ப அவர் சொல்லியிருக்காங்க, இது எப்படி சாத்தியம்னா, அப்ப அவங்களும் இதே தான் சொல்லியிருக்காங்க. மகாராஜா, அஷ்டமா சித்திகளை அடக்கி அவர்கள் பஞ்சதசி மந்திரம் மூலமாக அவர்கள் உள்ள என்ன நினைச்சு அன்னைக்கு சொன்னாங்களோ இது எதுவுமே பொய் கிடையாது. அவரு மனக்கண்ணில் பண்றது பஞ்சாங்கம் பார்க்குற வேலை, பஞ்சாங்கத்துல திதிகள் என்ன வேலை செய்யுது, நட்சத்திரங்கள் என்ன வேலை செய்யுது கணிச்சு சொல்றதுதான் அவரோட வேலை. நீங்க போய் கேட்கும்போது அவர் பௌர்ணமி திதி வந்து அம்பால வணங்கி எனக்கு வந்து இன்னிலிருந்து அமாவாசை முடிஞ்சிருச்சு, நான் என்னோட வேலையை ஆரம்பிக்கணும், எனக்கு உத்தரவு கொடுன்னு அம்பாலும் உத்தரவு கொடுத்துட்றாங்க. ஸோ இதனாலதான் அம்பாலும் இன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்லிட்டு அதை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறாங்க. இதுதான் வந்து அபிராமி அந்தாதி தோன்றிய வரலாறு. இப்போ எனக்கு தெரிஞ்ச வகையில் இதை நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. ஸோ தொடர்ந்து இந்த ஒவ்வொரு தினமும் 3 பதிகம் இல்லை 4 பதிகம் கொடுக்குறேன்னா மொத்தம் இந்த மாசத்துல நம்ம முடிச்சிருவோம், 100 பாடலை முடிச்சிருவோம். எல்லாரும் ஒரு வேண்டுதல் வச்சு படிங்க, கண்டிப்பா நடக்கும். ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு, அது தனியா நடக்கும். ஆனா உங்களுக்கு முடியவே இல்லைன்னு ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா, அதை வச்சு இதை ஆரம்பிங்க. ஆத்தா நம்ம எல்லாருக்கும் வேண்டுதல் நிறைவேற்றி பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையும் நோய் நொடி இல்லாத அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொடுக்குற வாழ்க்கையை கொடுப்பான்ற நம்பிக்கையோட நான் இந்த அபிராமி அந்தாதி பதிவை தொடர்றேன்.
அடுத்த 3 பாடலும் நான் கொடுக்குறேன், பார்த்து பலன் பெறுங்க. ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட சிரம் தாழ்ந்த வணக்கங்கள், நன்றிகள் கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஏன்னா இந்த அளவுக்கு எனக்கு வரும்னு நான் நம்பிக்கை இல்லை. நன்றி, வணக்கம்.